வடகாடு மோதல் சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பதினோரு பேர் மீது வன்கொடுமை சட்டத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தர் வழங்கிட கேட்கலாம். சுந்தர், வணக்கம். இப்ப இவர்களுக்கும் இந்த மோதல் சம்பவத்திற்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்னவாக இருக்கிறது? என்னென்ன பிரிவுகள்ல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க? முழு விவரங்கள் என்ன?
வடகாடு பிரச்சனை தொடர்பாக காவல்துறையினர் பதினான்கு பேரை வந்து இதுவரை கைது செய்துள்ளனர். மீதமுள்ளவர்களை தேடி வருகின்றனர். இதுல பதினாறு பதினான்கு பேர்களில் பதினோரு பேர் ஒரு சமூகத்தை ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். மீதம் மீதமுள்ள மூன்று பேர் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த குறிப்பாக தற்போது வந்து இந்த வடகாடு பகுதியில் கைது செய்யப்பட்ட பதிமூ பதிமூணு பதினான்கு பேரும் தற்போது புதுக்கோட்டை நகர காவல் நிலையத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்கள் அவர்களுக்கு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களிடம் கையொப்பம் பெறுவதற்கான வேலை வந்து தற்போது வந்து புதுக்கோட்டை நகர காவல் நிலையத்தில் நடைபெற்று வருகிறது. நமக்கு கிடைத்த தகவல்படி ஒரே சமூகத்தைச் சேர்ந்த பதிமூ பதினோ பதினோரு பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதே போல மீதமுள்ள மூன்று பேர் கொலை முயற்சி வழக்கு உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள பதினோரு பேர் புதுக்கோட்டை மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட உள்ளதாகவும், மீதமுள்ள மூன்று பேர் ஆலங்குடி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது வந்து காவல்துறையினர் தகவல் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த பதினாறு தற்போது வந்து இன்று மாலை வந்து தீர்த்தவாரியானது கோவில் திருவிழாவில் கோவில் திருவிழாவில் நடைபெற்று நடைபெற உள்ளது. இதுக்காக பாதுகாப்பு பணிகள் காவல்துறையினால் பலப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த தீர்த்தவாரியில் வந்து மஞ்சள் தண்ணீர் தெளிக்கும் பழக்கம் வந்து உள்ளது. அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஒருவர் மீது ஒருவர் வந்து மஞ்சள் தண்ணீர் தெளிக்கும் பழக்கம் உள்ளது. அதை அதற்கு வந்து காவல்துறையினர் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் வந்து அனுமதி மறுத்துள்ளனர். வழக்கமாக அதாவது சாமி ஊர்வலம் என்பது நடைபெறும். அது அது அதற்கு மட்டும் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். மஞ்சள் தண்ணீர் தெளிப்பதற்கு உண்டான அந்த வைபவத்தை மட்டும் அவர்கள் வந்து காவல்துறை நடத்தக்கூடாது என்று தடை தற்போது தடை விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.